சுமங்கலி பூஜைக்கு படைச்சிருக்கேன் வந்து சாப்பிட்டு போங்களாமா வரேம்மா சாப்பாடு போடுமா வாங்கம்மா மா கையை கழுவிட்டு வாங்க ஐயோ இங்கே வந்து பைய காலமே யார் எடுத்ததுன்னு தெரியலையே பிஞ்சினி பண்ணலாம் இல்லை தாம இருந்தது இங்கே வச்சியாமா நீ இப்போ வச்சுருந்தேன் பையன் காணுமா இங்கே வச்ச மாதிரியா இல்லையாமா இங்கே தாம வச்சுருந்தேன் பையன் காணுமா இந்த பையன் கடந்தது யாருன்னு கேட்டு கொடுமா இந்தாமா இதுவா பாருங்க இதாமா இந்த பைதாமா ஏமா அதே பெருமா என் காசு பிஞ்சினி காசு வயனு வந்தது இதாமா காணும் தேனேன் நானு ஐயோ அடங்கையாள செக் போச்சு போ பா நீ நல்லா இருப்பாப்பா மாரராசனா இருப்பப்பா அவசரம் போட்டுட்டடா அவுசரம் போட்டுட்டியே சரி வாம்மா ஆ இன்று போற இல்லம்மா வயசான தனியா போய்கிட்டு இருக்கிறாங்க அந்த முகுட்டு வரைக்கும் மட்டும் தானே வந்தவங்களுக்கு போக தெரியும் நீ உள்ள வர வா யா இல்ல மய் இருமா கொஞ்சம் தூரமா ஹெட் முடிட்டு நደረ இருமாம்மா இங்க வாங்க வா நீ உள்ள வர உங்களுக்கு போக தெரியும் நீ உள்ள வர வா நீ எதுக்கு போறேன்னு எனக்கு தெரியும் நீ உள்ள வர வா யா கை கேட்னது வாய்க்கிட்டேம்லயே போச்சுடா ஆண்டவா நேரா போய் உட்கார் கொண்டு